It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku With Comali season 5 ஓட இன்னைக்கு சண்டே எபிசோட் வந்து வெளியாயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி வந்து போயிட்டு இருக்க இஷ்யூ எல்லாருக்கும் தெரியும். பிரியங்கா மேலே வந்து மணிமேகலை குற்றம் சாட்டினது. அதுக்கப்புறம் இன்னைக்கு எபிசோட்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை நேற்று எபிசோட்லேயே பாதிலே போயிட்டாங்க. இன்றைக்கும் வந்து அவங்க வரல. அவங்கள பற்றி எதுவும் வந்து அந்த எபிசோட்லேயும் வந்து பெருசாக யாருமே வந்து பேசிக்கல. ஸோ அதனால் இனிமேல் அவங்க வரமாட்டாங்க அவங்க சொன்ன மாதிரி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு நாள் செமிஃபைனலிஸ்ட்டு. ஸோ செமிஃபைனலாக இருக்கிறவங்க, ஃபைனலிஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து ஃபைனலுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கி வந்து இருக்கும். ஸோ எத்தனை பேர் ஃபைனலுக்கு அனுப்புகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஃபைனலிஸ்ட்டாக யார் வந்து இந்த சீசனில் வந்து போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஸோ முதல் ஃபைனலிஸ்ட்டாக இன்றைக்கி நடந்த ஒரு மெயின் குக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Sujitha தான் வந்து வின் பண்ணாங்க. ஸோ இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் வந்து கொடுத்து அது செய்முறை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ டிஷ் நேம் சொல்லாமல் அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு கமெண்ட் சூப்பராக வாங்கி ஸோ முதல் ஃபைனலிஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா Sujitha போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபைனலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் Sujitha வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கண் கலங்குறதை வந்து பார்க்க முடிஞ்சுது. கண் கலங்குறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மாதிரி ரொம்ப எமோஷன் ஆகிட்டாங்க. அதில் வந்து அவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கௌரவம் வந்து பண்ணாங்க. ஸோ கூட வந்து புகழ் தான் வந்து இப்போ பேராக இருக்காங்க. ஸோ புகழும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஹாப்பியாக வந்து இருந்தது பார்க்க முடிஞ்சது. ஸோ அவரையும் வந்து எல்லோரும் கௌரவிச்சாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டு கையில் வந்து பார்த்திங்கன்னா கங்க்ராட்ஸ் பண்ணி எல்லாருமே கண் கலங்குறதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா Sujitha வந்து பேசுகிறாங்க. அப்போ Sujitha பேசும்போது வந்து அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இந்த ஒரு விஷயத்த நான் என் பையன்கிட்ட போய் காட்டுவேன், என் பையன் ரொம்ப சந்தோஷப்படுவான். அது மட்டும் இல்லாமல் இந்த Cooku With Comali வந்து நான் என் வீட்டில் ரொம்ப ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்து அதுக்கப்புறம் நான் இந்த ஷோக்கு வந்து வந்தேன். ஸோ அதனால் இது வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஸ்பெஷல். ஸோ ஹாப்பினஸ் மட்டும்தான் எதிர்பார்த்து இந்த ஷோக்கு வந்தேன். எனக்கு அந்த ஹாப்பினஸ் ஆல்ரெடி காலையில் சொன்ன மாதிரி எனக்கு அந்த ஹாப்பினஸ் வந்து கிடச்சிருச்சு. பட் இப்போது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஹாப்பினஸையும் தாண்டி எனக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி செஃப் தாமும் ஆகட்டும், அதுக்கப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் வந்து பாராட்டினாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக்கே வந்து இவங்க செஃப் ஆஃப் the week வந்தாங்க. அப்போ இருந்து இவங்ககிட்ட ஒரு விஷயம் தெரிஞ்சது, அந்த டெடிக்கேஷன் எல்லாமே சூப்பராக வந்தது அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன்லேயே வந்து அதிக time chef of the week வாங்கினவங்களும் வந்து Sujitha தான். ஸோ பிரியங்காவும் இவங்களும் ஆல்மோஸ்ட் வந்து செம்ம காம்படிட்டிவாக வந்து இருந்திருக்காங்க. ஸோ ஃபைனலாக Sujitha வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக வந்து மாறிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து யாரெல்லாம் இப்போ ஃபைனலிஸ்ட்டாக போகிறாங்க, இன்றைக்கி யாராவது எவிக்ட் ஆகுறாங்களா அப்படிங்கிறத பேக் டு பேக் வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ Sujitha ஃபஸ்ட்டு finalist ஆனதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான Cooku With Comali update தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.